அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த சக்தி நிறைந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருந்ததுங்க. ஏன்னா இன்றைக்கி ஜூலை மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, ஆடி மாதத்தின் எட்டாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அமாவாசை திதியானதும் இருக்குது. அதாவது இன்று அதிகாலை மூணு மணி ஆறு நிமிஷத்துக்கு தொடங்கின இந்த அமாவாசை திதியானது இன்று பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் வரைக்குமே இருக்குது. வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையை நாம் குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்னைக்கு பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பை உண்டாக்கி தருவதற்கான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருந்தது. அதாவது சுக்கிரனுக்கு உரிய எண்ணானதும் இருந்தது. அதே போல் முடிவில்லாத பணவரவு தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கான நம்பரும் வந்து இருந்தது. அதனால தான் பணவசிய பரிகாரங்களெல்லாம் இந்த நாளில் எப்படியாவது செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்கும்னு சொல்லி நிறைய பணவசிய பரிகாரங்கள் குறித்து வீடியோக்கள் தொடர்ந்து ரெண்டு மூன்று நாட்களாக நம்மளுடைய சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். இன்னுமே பார்த்திங்கன்னா டைம் வந்து இருக்குது. நீங்கள் இரவு தூங்குறதுக்குள்ளர உங்களால் ஏதாவது பரிகாரங்கள் செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து செய்யுங்க. அப்படி மற்ற பரிகாரங்கள் உங்களால் செய்ய முடியலனா கூட ஒரு சாவியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். நீங்கள் அதையாவது செய்யுங்க. நிச்சயமாக உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நான் மேலே சொன்ன அந்த எல்லா வீடியோக்களும் வந்து இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்க முடியாதுங்க. ஒரு நாலு மட்டும்தான் வரும். மீதியெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோவை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினீங்கன்னா கீழே வரும். அதில் நான் ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எது வந்து முடியுமோ அதில் ஏதாவது ஒன்றையாவது செஞ்சு நீங்கள் பலனடையுங்க. சரி, சூழ்நிலை காரணமாக உங்களால் வந்து இன்றைக்கி எந்த ஒரு பரிகாரமுமே செய்ய முடியல. ஒன்றா உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பர்சனல் ரீசன் இருக்கலாம், நீங்கள் ஊர்லேயே இல்லாமல் கூட இருக்கலாம். இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் நீங்கள் இருந்து இந்த பரிகாரத்தை செய்ய முடியாமல் போயிருந்தாலும் நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் எந்த பரிகாரமும் செய்யலின்னா கடைசியாக ஒரு பரிகாரம் வந்து சொல்லுவேன் இல்லையா, அதையாவது செஞ்சுட்டு தூங்குங்க, இதன் மூலமாகவே உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னுட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இவை தாண்டி இதை நம்ம செய்யறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரிய சித்தி நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவேன் இல்லையா, அதாவது சோடசக்கலை நேரம், அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய நேரம்னு சொல்லுவேன் இல்லையா. அந்த சோடசக்கலை நேரமானது இன்று நள்ளிரவு பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் வந்து வருதுங்க. எப்போதுமே இது பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில் வரும், ஒரு சில சமயங்களில் நள்ளிரவில் வரும். பகல் நேரத்தில் வந்தால் நாம் ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்ய முடியும். ஆனால் இது போல் நள்ளிரவில் வரும்போது கண்டிப்பாக வந்து நம்மளால் செய்ய முடியாது. நீங்கள் தூங்கிட்டு இருந்தாலுமே உங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் இந்த பதிவில் உங்களுக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இதை வந்து அமாவாசை பரிகாரம் செஞ்சவங்களும் செய்யலாம், அதே போல் இந்த காரிய சித்தி நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்காகவும் வந்து செய்யலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லைங்க. பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி பெரும்பாலானவங்க அசைவம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில பேர் சாப்பிடும் பழக்கம் இருந்ததுனாலும் இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டையுமே வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஒன்று வந்து உங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் நீக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்களை வந்து நிறைவேற்றி தரும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது தூங்குறது தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அது பத்து மணியாக இருந்தாலும் சரி, பதினோரு மணியாக இருந்தாலும் சரி, அந்த சமயத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருப்பீங்க. அந்த சமயத்தில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கண்டிப்பாக அமாவாசை பரிகாரம் செய்கிறதுக்குன்ட்டு நிறைய பேர் வந்து எலுமிச்சம்பழம் வந்து வாங்கியிருப்பீங்க. அப்படி புதுசாக வாங்கியிருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஆல்ரெடி எலுமிச்சம்பழம் வச்சுருக்கீங்க, அது நல்லா தான் இருக்குது, கெட்டு போகாமல் இருக்குது அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தேவகனி, ராஜகனி அப்படிங்கிற பேர் உண்டுங்க. இதை வச்சு நம்ம நல்ல காரியமும் செய்யலாம், கெட்டதுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். நாம் இங்கே நல்ல விஷயத்துக்காக வந்துட்டு பயன்படுத்த போகிறோம். இப்போ இதை வந்துட்டு நல்லா கழுவிக்கோங்க, ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய படுக்கை அறையில் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் என்னென்னவெல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குது, இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட வந்து சொல்லுங்கள். இதுக்கு வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. ஏன்னா இது ஒரு நீர் சக்தி கண்ட காயின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம கோவிலுக்கு போகும்போது கூட எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயினோம்னா அங்கே கோவிலில் வந்து அர்ச்சகர் சொல்கிற அந்த மந்திரங்களை எல்லாம் அது உட்கிரகிச்சுக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சோம்னா நம்மளையும் நம்ம வீட்டையும் வந்து இது பாதுகாப்பு கவசம் போல் காப்பாற்றும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அதனால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் இதில் வந்து சொல்லிங்க. சொல்லிவிட்டு இப்போ இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாக வந்து வெட்டிக்கோங்க. ரெண்டாக வெட்டிட்டு இப்போது இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய வீட்டில் படுக்கை அறை இருக்குது பாருங்கள், பெட்ரூமு, அங்கே வந்துட்டு நாலு மூலையிலையுமே நாலு கார்னர் பகுதியிலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிழிஞ்சு விடுங்க. ஏன்னா துஷ்ட சக்திகள் எல்லாமே நம்மளுடைய வீட்டில் மூலை முடுக்குகளில் தான் இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இப்படி எல்லா மூலைகள்லையும் வந்துட்டு இதை ரெண்டு ரெண்டு சொட்டாவது விடுறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா எல்லா ரூமுக்குமே போயிட்டு ஒவ்வொரு ரூம்லேயும் ரெண்டு ரெண்டு சொட்டாக நாலு மூலையிலையும் விடுறது இன்னும் தனி சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்து பண்ணிவிடுங்க. இந்த எலுமிச்சம்பழம் முழுமையுமே இதுக்கே வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வேறு எந்த ஒரு சமையலுக்கோ இல்லை ஜூஸ் போடுறதுக்கோ வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ இது பார்த்திங்கன்னா இரவு முழுக்க துஷ்ட சக்திகள் எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். மேலும் இது நல்லா காயவும் செஞ்சிடும். அதனால் நமக்கு வலிக்கு விழுந்துருவோம் அப்படி இப்படிங்கிற பயமும் வந்து கிடையாது.
இப்போ மீதி இருக்கிற அந்த எலுமிச்சம்பழ தோலை நீங்கள் வந்துட்டு டஸ்ட்பினில் வந்து போட்டுருங்க. நாளைக்கு அதை கொண்டு போயிட்டு டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தினால நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே வந்து நீங்கும். அடுத்தது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான பரிகாரம். இதை நம்ம செய்யறதுக்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையோ அல்லது மணிக்கட்டு பகுதியிலையோ ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. இதில் நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இது வந்து மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவோம். ஒன் ஒன் செவன் சிக்ஸ் இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே நிறைவேறாத விருப்பங்கள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ வந்து உங்களுக்கு பணம் தான் பிரச்சனை அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து பணம் வேணுங்கிறதுக்காக பணம் அல்லது மணின்னு எழுதலாம். இல்லை வேறு ஏதாவது வீடு வேணும்னு ஆசையாக இருக்குன்னா வீடுன்னு வந்து எழுதுங்க. குழந்தை பிறக்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா குழந்தை அப்படின்னு வந்து எழுதுங்க. இப்படி எது தேவையோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது கண்களை மூடி அந்த விருப்பமானது நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் ஒரு நிமிஷம் கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இப்போது இது உங்கள் கையில் இருக்கிற இந்த நேரம் பார்த்திங்கன்னா நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. கரெக்டாக சோடசக்கலை நேரம் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் இதுவும் வந்து கிராஸ் ஆகி போகும். ஆல்ரெடி வந்து நம்ம கெட்டதை நீக்கக்கூடிய அந்த பரிகாரத்தையும் வந்து செஞ்சாச்சு. கூடவே நல்லது செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செஞ்சுருக்கோம். அதனால் ஏதாவது விருப்பங்கள் நிறைவேறுவதில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா கூட இப்போ அந்த தடைகள் நீங்கி நம்மளுடைய விருப்பமானது நிறைவேற தொடங்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்ற பரிகாரங்கள் செய்யலினா கூட இரவு தூங்கறதுக்குள்ளாரே இதை ஒன்றாவது செஞ்சுட்டு தூங்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.